சமுத்திர பிரதாப் கப்பல் தற்சார்பு குறித்த தொலைநோக்கு பார்வைக்கு வலிமை சேர்ப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கோவாவில் இந்திய கடலோர காவல்படை கப்பலான சமுத்திர பிரதாப் சேவையில் இணைக்கப்பட்டதை பாராட்டியுள்ளார். இந்த கப்பல் பல காரணங்களுக்காக குறிப்பிடத்தக்கது என்றும், இது தற்சார்பு குறித்த நமது தொலைநோக்கு பார்வைக்கு மேலும் வலிமை சேர்க்கிறது என்றும் பிரதமர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கப்பல் நாட்டின் பாதுகாப்பு அமைப்பை வலுப்படுத்துவதாகவும் நிலைத்தன்மைக்கான நமது அர்ப்பணிப்பை பிரதிபலிப்பதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். வாக்காளர் பட்டியலில் இந்திய குடிமக்கள் அல்லாத வெளிநாட்டவர் யாரும் இடம்பெறவில்லை என்பதை உறுதி செய்வது அரசமைப்பு சட்ட கடமை என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. எனவே வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கு தங்களுக்கு முழுமையான அதிகாரமும் தகுதியும் தங்களுக்கு உண்டு என்று உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இணைந்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி இருவரும் கூட்டாக அறிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் கட்சிகளிடையே கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பாமக தலைவர் அன்புமணி இன்று காலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அதன் பின்னர் எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். தற்போது தங்கள் கூட்டணியில் பாமக இணைந்துள்ளதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, மேலும் சில கட்சிகள் தங்கள் கூட்டணியில் சேருவார்கள் என்றார். தொடர்ந்து பேசிய அன்புமணி, மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றும் தங்கள் கூட்டணி தேர்தலில் பெரும் வெற்றி பெறும் என்றும் கூறினார். இந்தியாவின் வர்த்தக பரிணாமத்தில் ஏற்பட்டு வரும் முக்கிய கட்டமைப்பு மாற்றங்களை விளக்கும் ட்ரேட் வாட்ச் காலாண்டு அறிக்கையின் 5வது பதிப்பை நிதி ஆயோக் தில்லியில் வெளியிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டிற்கான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் சார்ந்த ஏற்றுமதிகளின் அதிகரிப்பு, சேவைத்துறையில் நீடிக்கும் வலுவான வளர்ச்சி மற்றும் இறக்குமதி முறைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்து இந்த அறிக்கை விரிவாக எடுத்துரைக்கிறது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் இந்தியா உலகளாவிய விநியோக சங்கிலிகளுடன் முன்பை விட மிக ஆழமாக இணைந்து வருவதை உறுதிப்படுத்துவதாக இந்த வெளியீடு தெரிவிக்கிறது. பந்தளத்திலிருந்து சபரிமலைக்கு திருவாபரண ஊர்வலம் 12ஆம் தேதி புறப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடப்பாண்டின் மகரவிளக்கு பூஜை வருகிற 14ஆம் தேதி நடக்கிறது. அன்றைய தினம் ஐயப்பனுக்கு பாரம்பரிய வழக்கப்படி திருவாபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெறும். அவ்வாறு அணிவிக்கப்படும் திருவாபரணங்கள் பந்தளம் அரண்மனையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மகரவிளக்கு பூஜையை முன்னிட்டு இந்த திருவாபரணங்கள் பந்தளம் ராஜகுடும்ப மூத்த பிரதிநிதி தலைமையில் ஊர்வலமாக சன்னிதானத்திற்கு எடுத்து செல்வது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு திருவாபரணங்கள் வருகிற 12ஆம் தேதி பந்தளம் அரண்மனையிலிருந்து வலிய கோயிக்கல் சாஸ்தா கோவிலுக்கு எடுத்து செல்லப்படுகிறது.
நடப்பு 2026ஆம் ஆண்டில் ராபி பயிர்களின் சாகுபடி சிறப்பான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த மாதம் 2ஆம் தேதி நிலவரப்படி நாடு முழுவதும் சுமார் 634 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் ராபி பயிர்கள் பயிரிடப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் 16 லட்சம் ஹெக்டேர் கூடுதல் என்பது குறிப்பிடத்தக்கது. கோதுமை 312 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலும் நெல் 42 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலும் பயிரிடப்பட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக பயிறு வகைகளின் சாகுபடி குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பெற்றுள்ளது. தேசிய ஃபேஷன் தொழில்நுட்ப நிறுவனம் 2026-27 கல்வியாண்டிற்கான இளங்கலை மற்றும் முதுகலை படிப்புகளுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி தேதியை இந்த மாதம் 13ஆம் தேதி வரை நீட்டித்துள்ளது. விண்ணப்ப கட்டணம் குறைக்கப்பட்டதன் பலனை அதிகப்படியான மாணவர்கள் பெறுவதை உறுதி செய்யும் நோக்கில் கால அவகாசம் நீட்டித்துள்ளதாக மத்திய ஜவுளி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக பொது பிரிவு, OBC மற்றும் பொது EWS விண்ணப்பதாரர்களுக்கான கட்டணம் 3000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாகவும், SC, ST மற்றும் மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கான கட்டணம் 1500 ரூபாயிலிருந்து 500 ரூபாயாகவும் குறைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தங்கம் விலை இன்று மீண்டும் தொடர்ந்து சவரனுக்கு 320 ரூபாய் உயர்ந்து 1,02,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 40 ரூபாய் உயர்ந்து 12,870 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி 12 ரூபாய் உயர்ந்து 283 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 2,83,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 89 ரூபாய் 90 காசாக உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது.